அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவு துலா ராசியில பிறந்த நண்பர்களுக்கானது. இந்த உலகத்துல வாழ்க்கை சக்கரத்தின் அச்சாணி பணம் பொருள்னு சொன்னா அது மிகையல்லங்க. வாழ்க்கையில் பணம் ஆதாரம்னு தாங்க சொல்லணும். அந்த பணத்துக்காகத்தான் எல்லாருமே ஓடி ஓடி உழைத்து கொண்டிருக்கோம். பணம் உழைப்பால மட்டும் இல்லைங்க, பலருக்கும் அதிர்ஷ்டமாகவும் வந்து சேரும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்ட யோகம் துளாராசியில பிறந்த உங்களுக்கு புதையலாக கிடைக்குமா, லாட்டரியாக கிடைக்குமா, அல்லது எதிர்பாராத ஜாக்பாட்டாக கிடைக்குமா? இந்த மூன்றுல எது கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு? அது எந்த வயதுல கிடைக்கும், எந்த திசையில கிடைக்கும், அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்முடைய astro தமிழ் மகள் சேனலில் துளாராசியில் பிறந்த நண்பர்களுக்காக சனி வக்ர பயிற்சி பலன்கள், குரு பயிற்சி பலன்கள் ஏற்கனவே பதிவு செஞ்சாச்சுங்க. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சேனலை விசிட் பண்ணியும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். துளாராசியில் பிறந்த நண்பர்களே, மனிதனுக்கு எப்படி கஷ்டமும் நஷ்டமும் எதிர்பாராத விபத்துகளும் வருகிறதோ அது போல தாங்க அதிர்ஷ்டமும் கிடைக்கும் வரும். அது இன்றைய காலத்தில் lottery, online trading, crypto currency, குதிரை ரேஸ், ரியல் எஸ்டேட் business, புதையல், ஜாக்பாட் இதன் மூலமாக அதிர்ஷ்டமாக பணமாக கிடைக்குங்க. சரி, அப்படிப்பட்ட விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்போ கிடைக்கும், எந்த திசையில், எந்த வயதில் கிடைக்கும், இதில் எது கிடைப்பதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது, அதை பற்றி பார்த்துடலாம். முதல்ல துளாராசியில் பிறந்த நண்பர்களுக்கு லாட்டரி என்ற அதிர்ஷ்டம் எப்படி இருக்குது? லாட்ரி இந்த அதிர்ஷ்டத்தினை உரைப்பது இந்த புதன் பகவான்க. இந்த புதன் பகவான் மிதுன ராசி மற்றும் கன்னி ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். உங்க துலா ராசிக்கு கன்னி ராசிங்கிறது 12ஆம் வீடு, மிதுன ராசிங்கிறது 9ஆம் வீடு. அதனால நிச்சயமாக இந்த வாய்ப்புகள், அதாவது லாட்ரி யோகம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது எப்ப? திருமண வாழ்க்கைக்கு பிறகுங்க. குறிப்பாக புதன் புத்தி, புதன் திசை இது நடக்கக்கூடிய காலகட்டத்தில் கிடைக்கும். அதுபோல வெகு தொலைவு தாண்டி பயணம் செய்து வேறு மாநிலத்திற்கோ வெளிநாட்டிற்கோ பயணம் செய்து லாட்ரி வாங்கும்போது உங்களுக்கு அது கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டுங்க. லாட்ரி மட்டுமல்ல, பெட்டிங், குதிரை ரேஸ் இப்படி நம்பரை அடிப்படையாக கொண்ட எந்த ஒரு அதிர்ஷ்ட கேமாக இருந்தாலும் சரி, அதிர்ஷ்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அது கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. இது புதன் திசை, புதன் புத்தி இது நடக்கக்கூடிய காலகட்டத்தில் கிடைக்கும். வயது அப்படின்னு பார்த்தோம்னா 27 வயது, 38 வயது, 42 வயது, 56 வயது இந்த வயது காலகட்டத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டுங்க. அடுத்தபடியாக புதையல் யோகம். புதையலை குறிக்கிறது 8ஆம் வீடுங்க. உங்க துலா ராசிக்கு 8ஆம் வீடாக வர்றது ரிஷபராசி. சுக்கிர பகவான் தான் அதுக்கு அதிபதி. உங்க ராசிக்கும் அதிபதி சுக்கிர பகவான் தாங்க. புதையல் மட்டுமல்ல, இந்த 8ஆம் வீடு அப்படின்றது மறைமுக வேலை தொழில் மூலமாக கையில பணம் கிடைக்கிறது, வெளிநாட்டு பணவரவு, முன்னோர்களின் பூர்வீக சொத்து, இப்படிப்பட்ட விஷயத்தையும் சொல்லுங்க. மேலும் எதிர்பாராத விதமாக ஒரு பயணத்தின் போது கிடைக்கக்கூடிய பணம், நகை இவற்றையும் குறிக்குங்க. அப்ப அப்படிப்பட்ட யோகம் புதையல் யோகம் என்பது எப்படி இருக்கும்? 8ஆம் வீட்டுக்கும் அதிபதி உங்க ராசி அதிபதி என்பதால லாட்டரியை விட புதையலுக்கும் பூர்வீக சொத்து கிடைப்பதற்கும் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குங்க. இது சுக்கிர திசை அல்லது சுக்கிர புத்தி நடக்கும்போது உங்க வாழ்க்கையில கிடைக்கும். மேலும் வயது அப்படின்னு பார்த்தோம்னா 35 வயது, 47 வயது, 56 வயது, 63 வயது இந்த வயது காலகட்டத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அடுத்தபடியாக பார்த்தோம்னா ஜாக்பாட் அப்படின்னா என்ன? ஒரு அரசியலில் வாய்ப்பு கிடைக்கிறது, பதவி கிடைக்கிறது, சினிமாவில் சான்ஸ் கிடைக்கிறது, எதிர்பாராத வேலையில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, அரசு வேலை கிடைக்கிறது, வெளிநாட்டு வேலை தொழில் மற்றும் இந்த கான்ட்ராக்ட் பேசிஸில் எதிர்பாராத அளவு லக்கு கிடைக்கிறது, இவற்றையெல்லாம் சொல்லலாம்ங்க. அதுதாங்க ஜாக்பாட். அப்படிப்பட்ட ஜாக்பாட் எப்போ கிடைக்கும்? அதை சொல்கிறது 11ஆம் வீடுங்க, அதாவது லாபஸ்தானம். துளாராசிக்கு 11ஆம் வீடு சிம்ம ராசி, அதிபதி சூரிய பகவான். அப்போ அரசாங்க வழியிலும் அரசு வேலை பார்ப்பவர்கள் மூலமாகவும் அரசியல்வாதிகள் மூலமாகவும் சில நன்மைகள் இல்லைங்க, பல நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். பெரிய அளவு நன்மைகள் கிடைக்குங்க. அதுதாங்க ஜாக்பாட். அல்லது சொந்த தொழில், பூர்வீக தொழில், பரம்பரை தொழில் இவற்றை எடுத்து செய்தால் மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதன் மூலமாக பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். அப்படிப்பட்ட ஜாக்பாட் கிடைக்குங்க. அது கிடைக்கக்கூடிய காலம்னு பார்த்தோம்னா சூரிய திசை மற்றும் சூரிய புத்தி இது நடக்கும்போது உங்களுக்கு கிடைக்குங்க. சரி, அது கிடைக்கக்கூடிய கால நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா 27 வயது, 34 வயது, 47 வயது, 52 வயது இதில் கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. இந்த வாய்ப்புகளை எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்சதுன்னா பயன்படுத்திக்கோங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார பிரச்சனை இருக்குது, பண கஷ்டம் இருக்குது அப்படின்னா அதிலிருந்து எப்படி மீள்வது? அதிலிருந்து தப்பிக்க ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலையில் வரக்கூடிய இந்த ராகு வேளையில் கால பைரவரை வழிபாடு செய்யுங்க. அஷ்டமி நாட்களில் கால பைரவரை வழிபாடு செய்கிறதும் அஷ்டலக்ஷ்மிகளை வழிபாடு செய்கிறதும் உங்களுக்கு பணத்தினை குறையாம கையில் கொடுக்குங்க. இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிச்சயமாக பொருளாதார முன்னேற்றம் இருக்குங்க.
நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை astro தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.